vidaamuyarchi release ஆகி 5 நாட்கள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், நேற்றோட 5 நாட்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா முதல் நாள் நெகட்டிவான ரிசல்ட் வந்துச்சு, மிக்ஸ்டு ரிவ்யூ வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து படம் நல்லாவே இல்லை அப்படிலாம் சொன்னாங்க. ஆச்சரியம் என்ன அப்படின்னா சனி ஞாயிறு, குறிப்பாக ஞாயிறு இப்போ திங்கள், நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்துக்கு முழுக்க முழுக்க பாசிட்டிவான விமர்சனங்களை தான் பார்க்க முடியுது. படம் பார்த்துட்டு வந்த ஆடியன்ஸும் படம் நல்லா தானே இருக்குது, இந்த படத்தை ஏன் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னு ஆச்சரியமாக வந்து பைட்டு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இது மாதிரியான சோசியல் மீடியாலையும் படத்தை லேட்டாக பார்த்த எல்லாருமே வந்து படம் உண்மையாலுமே நல்ல படங்க, தரமான படம். ஒரு ஹீரோ வந்து எல்லா சீனும் அடிச்சிட்டு இருக்க முடியாது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அடங்குற அளவுக்கு சீன்ஸ் இருக்குது, அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அஜித்தை மற்றவங்க அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு சூழல். ஸோ அதை ajith மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ அதை வந்து ஏற்றுக்கிட்டு நடிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து நம்ம பாராட்ட தான் செய்யணும். ஆனால் நிறைய ரசிகர்கள் என்ன ஆயிடுச்சுன்னா அஜித்தே அடி வாங்குறாரு, என்னடா இது அப்படிங்கிற அந்த ஒரு வெறுப்பை தான் வந்து படம் நல்லா இல்லை அது மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் இயக்குனர் மகிழ் திருமேனியே ஒரு விஷயத்தை வந்து கிளியராக சொல்லிட்டாரு. அதாவது vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூவில் வந்து அவர் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த படம் ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கு, ஹார்ட்கோர் சினிமா ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கு, ajith சாரோட உண்மையான ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கு, எல்லாத்துக்கும் மேலே காமன் பீப்புள், காமன் ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிச்சிருக்கு. ஸோ தேவையில்லாமல் இந்த நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணாதான் நமக்கு வந்து ஒரு வியூஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களோ, இல்லை வந்து தனிப்பட்ட முறையில் அந்த படத்தின் மீதோ ajith சார் மேலோ என் மேலோ ஏதாவது ஹேட் வச்சுருக்கீங்க மட்டும்தான் இந்த மாதிரியான நெகட்டிவ் ரிசல்ட்டை பரப்புவாங்க. பட் படம் ஓவராலாக உண்மையான ரசிகர்களுக்கும் உண்மையான ajith ரசிகர்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. ஸோ vidaamuyarchi வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம்.